மோடி அரசாங்கத்துக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தினுடைய சிறப்பு அதிகாரமான அரசியலமைப்பு சட்டத்தின் ஆர்டிகல் 131 பயன்படுத்த சொல்லி தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு போட்டிருக்காங்க. ஏற்கனவே கவர்னர் வழக்குல மத்திய அரசாங்கத்துக்கு ஒரு செக் வச்ச மாதிரி அடுத்தடுத்து மோடி அரசாங்கத்திற்கு ஒரு மிகப்பெரிய நெருக்கடியை கொடுக்கிறதுக்காக அரசியலமைப்பு சட்டம் 131 உச்சநீதிமன்றம் பயன்படுத்த போறாங்க. குறிப்பாக தமிழ்நாடு அரசாங்கம் உச்சநீதிமன்றத்தில் இந்த வழக்கை தொடர்ந்து மிகப்பெரிய அழுத்தங்களை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. எதுக்காக தமிழ்நாடு அரசாங்கம் உச்சநீதிமன்றத்தை அரசியலமைப்பு சட்டத்துடைய ஆர்டிகல் 131 பயன்படுத்த சொல்றாங்க? இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் என்ன? மோடி அரசாங்கத்திற்கு வரப்போகிற நெருக்கடிகள் என்னென்ன? வணக்கம், இது Madras Review, நான் உங்கள் சத்யராஜ். ஏற்கனவே தமிழ்நாடு அரசாங்கம் மோடி அரசாங்கத்திற்கு மிக முக்கியமான கவர்னர் குறித்தான ஒரு வழக்குல ஒரு செக் வச்சாங்க. அடுத்தது இப்ப இன்னொரு வழக்கை வந்து நேரடியாக உச்சநீதிமன்றத்திற்கு போய் போட்டிருக்காங்க. இதுக்கு முன்னாடி போட்ட கவர்னர் குறித்தான வழக்குலையும் உச்சநீதிமன்றம் அவங்களுடைய சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்துறாங்க. இப்பவும் தமிழ்நாடு அரசாங்கம் உங்களுக்கு இருக்கக்கூடிய சிறப்பு அதிகாரம், அதாவது உச்சநீதிமன்றத்துக்கு இருக்கக்கூடிய சிறப்பு அதிகாரம் ஆர்டிகல் 131 பயன்படுத்துங்கள், எங்களை இந்த மோடி அரசாங்கம் மிக மோசமாக வஞ்சிக்குது அப்படின்னு சொல்லி வெளிப்படையா வழக்கு போட்டிருக்காங்க. பஞ்சாயத்து துவங்கிருச்சு, அடுத்த பஞ்சாயத்து துவங்கிருச்சு. அதாவது பாத்தீங்க அப்படின்னா கடந்த 2 ஆண்டுகளாகவே மோடி அரசாங்கத்திற்கும் தமிழ்நாடு அரசாங்கத்திற்கும் நடந்த மிகப்பெரிய விவாதங்கள் என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டு மாணவர்களுக்கு வர வேண்டிய கல்வி தொகை. அதாவது மோடி அரசாங்கம் வந்து அவங்க சமீப நாட்களில் குறிப்பாக 2014 ஆட்சி வந்ததுக்கு பிறகு பல சென்ட்ரலைஸ்டு ஸ்கீம்ஸ் இருந்தாலும் கல்வி மாதிரியான மிக முக்கியமான திட்டங்கள்ல நாங்கள் நிறைய சென்ட்ரலைஸ்டு ஸ்கீம்ஸ் வச்சிருக்கோம்னு சொல்லி நேரடியாக நம்ம பணத்தை நமக்கு கொடுக்காம நாங்கள் ஸ்கீம் மூலமா கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி, அதாவது நான் வரி கொடுக்குறேன், அந்த வரியை நீங்கள் எங்களுக்கு திருப்பி கொடுங்க, நாங்கள் கல்விக்கு செலவு பண்ணியிருக்கோம், எங்களுக்கு பள்ளிக்கூடங்கள் இருக்கு, காலேஜுகள் இருக்கு, எல்லாத்தையும் நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படின்னு தான் மாநில அரசாங்கங்கள் சொல்றாங்க. ஆனால் மோடி அரசாங்கம் என்ன சொல்றாங்கன்னா, இல்லை நாங்கள் நிறைய ஸ்கீம்ஸ் எல்லாம் கொண்டு வந்திருக்கோம்ப்பா, ஸ்கீம்ஸ் மூலியமா நாங்கள் உங்களுக்கு பணத்தை தரப்பா அப்படின்னு சொல்லிட்டு முக்கியமான ஒரு செக்கை வச்சிருக்காங்க. அது என்ன அப்படின்னா, இந்தந்த ஸ்கீம்ஸுக்கு நாங்கள் இவ்வளவு இவ்வளவு பணத்தை ஒதுக்கணும் அப்படின்னா நீங்க இதுலெல்லாம் கையெழுத்து போடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய டாக்குமெண்ட்டையே காமிக்கிறாங்க. அந்த டாக்குமெண்ட்டை படிச்சு பார்த்தா தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு இல்லை, தமிழ்நாடு மக்களுக்கே ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. முழுக்க முழுக்க மும்மொழி கொள்கை, இந்திய படிக்கணும், புதிய கல்விக் கொள்கையை கொண்டு வரணும், இதுக்கு எல்லாத்துக்கும் கையெழுத்து போட்டா மட்டும்தான் நான் உங்களுக்கு திட்டங்களுக்கு பணத்தை கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி ஒரு நெருக்கடியை தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு கடந்த 2 ஆண்டுகளாக தொடர்ச்சியா மோடி அரசாங்கம் பண்ணிக்கிட்டு இருக்கு. இதை எதிர்த்து பயங்கரமான சண்டையெல்லாம் போட்டாங்க. மிகப்பெரிய சண்டை ஏற்கனவே வந்துச்சு. பொறுத்து பொறுத்து பார்த்த தமிழ்நாடு அரசாங்கம் நேரடியாக உச்சநீதிமன்றத்திற்கு போய் உங்களுடைய சிறப்பு அதிகாரம் இருக்கு, ஆர்டிகல் 131, அதை பயன்படுத்துங்க அப்படின்னு கேட்கறாங்க. ஆர்டிகல் 131 என்ன சொல்லுது அப்படின்னா, Constitution of India defines the original jurisdiction of the Supreme Court. அதாவது உச்சநீதிமன்றத்தினுடைய ஒரிஜினல் ஜுரிடிக்ஷன் பத்தி இதுல பேசுறாங்க. It grants the Supreme Court Exclusive authority to hear dispute between the government of India and one or more states or between states themselves. The dispute must involve a question about the existence or extent of a legal rights அப்படிங்கிறாங்க. அதாவது ஏற்கனவே இருக்கக்கூடிய சட்டங்கள் அல்லது புதிதாக கொண்டு வரக்கூடிய சட்டங்கள் இது குறித்து ஒரு மாநில அரசாங்கத்திற்கும் மத்திய அரசாங்கத்திற்கும் ஏதாவது பஞ்சாயத்துக்கள் வந்தால் உச்சநீதிமன்றம் அரசியலமைப்பு சட்டம் 131 அதிகாரத்தை கொண்டு, சிறப்பு அதிகாரத்தை கொண்டு, எக்ஸ்க்ளூசிவ் அத்தாரிட்டிங்கிறாங்க, அந்த அதிகாரத்தை கொண்டு உள்ள வந்து பஞ்சாயத்து பண்ணலாம். யார் சைடில் நியாயம் இருக்கோ அவங்களுக்கு தீர்ப்பை கொடுக்கலாம் அப்படிங்கிறது தான் இந்த 131 சிறப்பு. இது வந்து மாநில அரசாங்கத்துக்கும் மைய அரசாங்கத்துக்கும் மட்டும் கிடையாது. இது ரெண்டு மாநிலத்துக்கு இடையில ஒரு பிரச்சனை வந்தா கூட நம்ம ஆர்டிகல் 131 பயன்படுத்தலாம். அதான் வந்து இருக்க சட்டத்தினுடைய வேலிடிட்டி. ஸோ இப்போ இங்க என்ன பஞ்சாயத்து வருது அப்படின்னா, மத்திய அரசாங்கத்துக்கும் பல மாநில அரசாங்கங்களுக்குமே பஞ்சாயத்து இருக்கு. இப்போ தமிழ்நாடுக்கு பணம் தர மாட்டேங்கிறாங்க, வெஸ்ட் பெங்காலுக்கு தர மாட்டேங்கிறாங்க, பஞ்சாபுக்கு தர மாட்டேங்கிறாங்க, கேரளாவுக்கு தர மாட்டேங்கிறாங்க. இது மாதிரி பல மாநிலத்தில் இவங்க பண்ணக்கூடிய அட்டூழியத்துக்கு எதிராக எல்லாரும் ஒன்னா சேர்ந்து வழக்கு போடணும் அப்படின்னு சொல்லி பல்வேறு காலகட்டங்களில் பல்வேறு பேச்சுவார்த்தைகள் தொடர்ச்சியாக நடத்தப்பட்டுட்டே இருக்கு. ஆனால் தமிழ்நாடு அரசாங்கம் எவ்வளவு நாளாக பொறுத்து இருக்கல, நேரடியாகவே என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா உச்சநீதிமன்றத்தில் போய் உங்களுக்கு சிறப்பு அதிகாரம் இருக்கு, ஆர்டிகல் 131 எக்ஸ்க்ளூசிவ் அத்தாரிட்டி பயன்படுத்துங்க, எங்களுக்கு பணம் வேணும், எங்க பிள்ளைங்க படிக்கணும், கிட்டத்தட்ட 2151 கோடி ரூபாய் பணத்தை எங்களுக்கு தரல, எங்களுக்கு நியாயமா நேர்மையா வர வேண்டிய பணத்தை போய் கேட்டா நீங்க இந்த ஸ்கீம்ல கையெழுத்து போடுங்க, அந்த ஸ்கீம்ல கையெழுத்து போடுங்க அப்படின்னு சொல்லி எங்களை டார்ச்சர் பண்றாங்க. அந்த ஸ்கீம் எல்லாம் எடுத்து படிச்சு பார்த்தா புதிய கொள்கையும் ஹிந்தியும் எங்க மாணவர்களை படிக்க சொல்லி இவங்க வந்து பின்வாசல் வழியாக இந்தியை திணிக்கிறதுக்கான வேலையை பார்க்கறாங்க அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றத்தை நாடிட்டாங்க. இந்த பிரச்சனையினுடைய மைய புள்ளி அப்படிங்கிறது கிட்டத்தட்ட 2 ஆண்டுகளாகவே ஒரு பெரிய டிஸ்கஷனா இருக்கு. இப்ப தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நாம கொடுக்கக்கூடிய வரியை அவங்க வாங்குறாங்க. யாரு? யூனியன் மினிஸ்ட்ரி வாங்குது பார்த்தீங்களா, வாங்கி இந்தியா முழுக்க பிரிச்சு கொடுக்குறாங்க. ஸோ அப்படி பிரிச்சு கல்விக்கு ஒதுக்கப்படும் போது தமிழ்நாடு அரசாங்கத்துக்கும் சில ஒதுக்கணும். அதாவது மத்திய அரசாங்கம் என்ன ஸ்கீம் வச்சிருக்காங்கன்னா SSS அப்படின்னு ஸ்கீம் வச்சிருக்காங்க. அதாவது SSS அப்படிங்கிற ஸ்கீம். அந்த ஸ்கீம் பேர் என்னன்னா சம்ஸ்கிரா சிக்ஷா ஸ்கீம் அப்படிங்கிறாங்க. இந்த சம்ஸ்கிரா சிக்ஷா ஸ்கீம் என்ன அப்படின்னா கல்வி சார்ந்த சில முக்கியமான நடவடிக்கைகளுக்கு ஒதுக்கப்படக்கூடிய ஒரு நிதி. அதுல பார்த்தீங்கன்னா இந்த ஸ்காலர்ஷிப்ல இருந்து வகுப்பறைகளை வந்து மேம்படுத்துறது வந்து பல்வேறு விஷயங்களுக்காக ஒதுக்கப்படக்கூடிய நிதி. இந்த நிதியின் அடிப்படையில் தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு இவங்க எவ்வளவு ஒதுக்கணும் அப்படின்னா, இந்த ஸ்கீம் படி தமிழ்நாடு பிளஸ் ஒன்றிய அரசாங்கம், மோடி அரசாங்கம் ரெண்டு பேரும் சேம் தான் இந்த ஸ்கீமுக்குள்ள பணத்தை போடுவாங்க. அதுல குறிப்பாக பார்த்தீங்கன்னா 60:40 அப்படிங்கிற ரேஷியோல தான் போடுவாங்க. இதுல குறிப்பாக மத்திய அரசாங்கம் நமக்கு தர வேண்டிய 2151 கோடி ரூபாய், எப்போ போன ஆண்டு 2024-25க்கு வர வேண்டிய காசு, அந்த பணத்தையே இன்னைக்கு வரைக்கும் தராம இழுத்தடிக்கிறாங்க. இந்த ஸ்கீம் ஒன்று இப்போ வந்தது கிடையாது, புதுசு கிடையாது, 2018லயே வந்துருச்சு இந்த ஸ்கீம். நீங்க 2018ல வந்ததுக்கு பிறகு 18ல பணம் கொடுத்தீங்க, 19 கொடுத்தீங்க, 20 கொடுத்தீங்க, 21, 22, 23 வரைக்கும் கொடுத்தீங்க. ஏன் 24 வந்து தரமாட்டேங்கிறீங்க? இதுதான் ஒரு கேள்வி. சரி, 24ல தாங்க, எங்களுக்கு வர வேண்டிய 2151 கோடி கொடுங்கன்னு போய் கேட்டா, இல்ல இல்ல PM ஸ்ரீன்னு ஒரு திட்டம் இருக்கு, அந்த திட்டத்துக்கு நீங்க கையெழுத்து போடுங்க அப்படின்னீங்க. அந்த திட்டம் என்னன்னு தமிழ்நாடு அரசாங்கம் வாங்கி படிச்சு பார்த்தா ஷாக்கா இருக்கு. அந்த திட்டம் வேற ஒன்றும் கிடையாது. இந்தியா முழுக்க 14,500 ஸ்கூல்களை வந்து மத்திய அரசாங்கம் டைரக்டா அவங்க கட்டுப்பாட்டில் எடுத்துக்குவாங்களாம்.
எடுத்துட்டு அங்க புதிய கல்விக் கொள்கையை இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்களாம். அது வெறும் புதிய கல்விக் கொள்கை கிடையாது, அதுல ஹிந்தி திணிப்பு உள்ள திணிப்பாங்க. அதாவது இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்த 14,500 ஸ்கூல்ஸும் மும்மொழியை வந்து கத்துக்கணும். 3 மொழி, அதாவது மாநில மொழி, அது இல்லாம இங்கிலீஷு, இது இல்லாம ஹிந்தி, இந்த 3 மொழியும் படிக்கணும். இந்த 3 மொழிக்காக நாங்க பிரத்யேகமா ஒரு ஸ்கீம் கொண்டு வந்திருக்கோம், அதான் பிஎம்ஸ்ரீ ஸ்கீம். இது மட்டும் இல்லாம இந்த பிஎம்ஸ்ரீ ஸ்கீமுக்குள்ள என்ன நடக்குது அப்படின்னா, புதிய கல்விக் கொள்கையின் அடிப்படையில் சிலபஸ் எல்லாமே சென்ட்ரல் கவர்மெண்ட் சிலபஸை ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட் சிலபஸ்னா என்னன்னா, இப்போ தமிழ்நாட்டு வரலாறுன்னு ஒன்று இருக்குல்ல, நம்ம வந்து சேர சோழ பாண்டியர் வரலாறு இருக்கு. இந்த வரலாறை வந்து தமிழ்நாட்டு மாணவர்கள் படிக்கலாம். தமிழ்நாட்டினுடைய பாடநூல் திட்டத்தின் அடிப்படையில் நம்ம சமூக அறிவியல் புக்கில் தமிழ்நாட்டோட வரலாறு இருக்கு. ஆனால் இதே பிஎம்சி ஸ்கூல் திட்டத்தின் அடிப்படையில் ஒரு பள்ளிக்கூடம் வந்து மாற்றி அதில் புதிய கல்விக் கொள்கை கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னா, அதில் வரக்கூடிய வரலாற்று பாடம் நம்ம பாடமா இருக்குமா? முழுக்க முழுக்க நம்ம பாடமாக இருக்காது. அதுல நமக்கான போர்ஷன் தமிழர்களுடைய வரலாறு, கலாச்சாரம், பண்பாடு குறித்து மிக மிக குறைவா இருக்கும். அதுல இன்னும் குறிப்பா சொல்ல போனீங்கன்னா, NCERT சொல்லக்கூடிய சென்ட்ரல் போர்டு சிலபஸ் இருக்கு பாத்தீங்களா, அந்த சிலபஸ் தான் ஃபாலோ பண்ண போறாங்க. இப்போ +1 +2 ஹிஸ்டரி எல்லாம் இருக்கு, தனி கோர்ஸ். அந்த ஹிஸ்டரி புக்கை நீங்க வாங்கி படிச்சு பாருங்க. சோழர்களை பத்தி எத்தனை பக்கம் இருக்கு, சேரர்களை பத்தி எத்தனை பக்கம் இருக்கு, பாண்டியர்களை பத்தி எத்தனை பக்கம் இருக்கு, பல்லவர்களை பத்தி எத்தனை பக்கம் இருக்கு? சோழர்களை பத்தி ஒரு 4 பக்கம் இருக்கும், அவ்வளவுதான். ஸோ அப்போ என்னுடைய வரலாறு நான் படிக்க போறது கிடையாது. நான் யாரோ ஒருத்தருடைய வரலாறு, மௌரியர் வரலாறு, குப்தர் வரலாறு, அவர் வரலாறு, சுல்தானேட் வரலாறு, இந்த வரலாறு எல்லாம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு மாணவன் ஏன் படிக்கணும்? நீங்க புதிய கல்விக் கொள்கைங்கிற பேர்ல ஒரு பக்கம் எங்க வரலாறு எங்களுக்கு சொல்லிக் கொடுக்காம கண்ட வரலாறையும் குழந்தைங்க மேல திணிப்பீங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா வெளிப்படையாகவே இந்திய கொண்டாந்து திணிப்பீங்க. இப்போ இது எல்லாமே வந்தீங்கன்னா அந்த பிஎம்சி ஸ்கூல் திட்டம். இப்போ இவங்க என்ன பண்றாங்கன்னா, அந்த 14,500 ஸ்கூல்ல கிட்டத்தட்ட 1100 ஸ்கூல் தமிழ்நாட்டுல மட்டும் எடுக்க போறாங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 1100 ஸ்கூலை இந்த பிஎம்சி திட்டத்துல நீங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி இந்த மெமோரண்டத்துல கையெழுத்து போடுங்க அப்படிங்கிறாங்க. இந்த வேலையை செய்ய சொல்றது யாரு? மோடி அரசாங்கத்தினுடைய கல்வி அமைச்சகம். இவங்க என்ன பண்றாங்க, நீங்க கையெழுத்து போடணுங்கிறாங்க. நான் என்ன கேட்கிறேன், இந்த 1100 ஸ்கூல் யாருது? இதுல எப்படி எங்களுடைய கவர்மெண்ட் ஸ்கூல்ல நாங்க இந்த திட்டத்தை அறிவிக்க முடியும்? தமிழ்நாடு கவர்மெண்ட் ஸ்கூல் அப்படிங்கிறது இந்த லேண்ட்ல இருந்து பில்டிங்ல இருந்து இன்னைக்கு சேலரி கொடுக்கறது வரைக்கும், குழந்தைகளை படிக்கிற வைக்கிறது வரைக்கும் தமிழ்நாட்டினுடைய நிதி. இங்க இருக்கக்கூடிய தமிழன் கஷ்டப்பட்டு வரிகட்டக்கூடிய அந்த நிதியில் நடத்தி உருவாக்கப்பட்ட பள்ளிகளை கொண்டு போய் நாங்க ஏன் உங்களுக்கு தானம் பண்ணணும்? மௌரியர் வரலாறையும் குப்தர் வரலாறையும் வட இந்திய வரலாறையும் படிக்கிறதுக்காக இங்க பள்ளிக்கூடங்கள் ஆரம்பிக்கல. இங்க தமிழர்களுடைய வரலாறு படிக்கிறதுக்காக தான் பள்ளிக்கூடம் ஆரம்பிச்சது. ஸோ அப்போ இந்த வரலாறை நீங்க படிக்கணும், இந்த இந்திய படிக்கணும் அப்படின்னு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 1100 ஸ்கூல்ல திணிக்கிறதுக்கான திட்டம் தான் இந்த பிஎம்சி திட்டம். இதுக்கு தமிழ்நாடு அரசாங்கம் நாங்க கையெழுத்து போட மாட்டோம்னு தூக்கி எறிஞ்சிட்டாங்க. உடனே மோடி அரசாங்கம் என்ன பண்றாங்கன்னா, ஐயோ நீங்க இந்த ஸ்கீம்ல கையெழுத்து போடலீங்கன்னா, அதாவது பிஎம்சி ஸ்கீம் இருக்கு பாத்தீங்களா, இந்த ஸ்கீம்ல நீங்க கையெழுத்து போடலீங்கன்னா நாங்க உங்களுக்கு அந்த SSS சொல்லக்கூடிய சம்ஸ்கார் சிக்ஷா திட்டம் இருக்கு பாத்தீங்களா, அந்த திட்டத்துக்கு ஒதுக்கப்பட வேண்டிய நிதியை நாங்க தரமாட்டோம் அப்படின்னு சொல்லி இழுத்தடிக்கிறாங்க. இது எப்படி இருக்கு அப்படின்னா, லோக்கல்ல போற ஒருத்தன் கத்தியை காட்டி பிளாக்மெயில் பண்ற மாதிரி இருக்கு. இங்க பாரு உன்னை குத்திடுவேன், சங்கிலி கொடு அப்படின்னு கேட்கறான் பாத்தீங்களா? அதே மாதிரிதான் நீ இதை செய், அப்பதான் நான் உனக்கு அதை கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி மிரட்டுற மாதிரி இருக்கு. நாம வெளிப்படையா கேட்கக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னா, பிஎம்சி ஸ்கூல் திட்டம் அப்படிங்கிறது வேற, அது புதிய கல்விக் கொள்கை சார்ந்த திட்டம். நீங்க பள்ளிக்கூடத்தை தேர்வு செஞ்சு அதுல புதிய கல்விக் கொள்கையை திணிக்கிறதுக்கான வேலையை பாக்குறீங்க. சம்ஸ்கார் சிக்ஷா திட்டம் அப்படிங்கிறது பள்ளி கல்வியினுடைய தனித்திட்டம், அது வளர்ச்சியை நோக்கி பள்ளி கல்வியை நகர்த்துறதுக்கான ஒரு தனித்திட்டம். இதுல இருந்து எனக்கு பணத்தை நீ கொடுக்கணும்னா இந்த திட்டத்தில் நான் கையெழுத்து போடணும் அப்படின்னு சொல்றது எந்த வகையில நியாயம்? அப்ப இது ஏதோ ஒரு வகையில மத்திய அரசாங்கம் அடியால் வேலை பார்க்கறாங்க. தமிழ்நாட்டு அரசாங்கத்தையும் தமிழ்நாட்டு மக்களையும் தமிழ்நாட்டு மாணவர்களையும் தமிழ்நாட்டினுடைய வரலாறு பண்பாட்டையும் அழிப்பதற்கான வேலையை இவங்க மறைமுகமா செய்யறாங்க. அப்ப இந்த நேரத்துல தமிழ்நாடு அரசாங்கம் உச்சநீதிமன்றத்துக்கு போய் உங்களுக்கு இருக்கக்கூடிய அரசியலமைப்பு சட்டம் 131, இங்க உங்களுக்குன்னு யாரு, உச்சநீதிமன்றத்துக்கு இருக்கக்கூடிய எக்ஸ்க்ளூசிவ் அத்தாரிட்டியை பயன்படுத்தி எங்க பஞ்சாயத்தை நீங்க தீர்த்து வைங்க. ஏற்கனவே பாத்தீங்கன்னா தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு சாதகமான தீர்ப்பு 10 நாளைக்கு முன்னாடி உச்சநீதிமன்றம் சொன்னாங்க. அதுல என்ன சொன்னாங்க அப்படின்னா, புதிய கல்விக் கொள்கையை யாரும் கட்டாயம் அல்லது எந்த மாநிலத்துக்கும் கட்டாயம் என்று நீங்கள் திணிக்க கூடாதுன்னு சொல்றாங்க. ஏன் அப்படின்னா புதிய கல்விக் கொள்கை மட்டும் கிடையாது, கல்விக் கொள்கை என்பதே மாநில அரசாங்கத்துக்கு உரியதுதான். காலங்காலமா பாத்தீங்கன்னா எந்தெந்த மாநிலத்துல என்னென்ன கல்வி திட்டங்கள் இருக்கணும் அப்படின்னு அரசியலமைப்பு சட்டம் ஸ்டேட் லிஸ்ட்னு சொல்லக்கூடிய மாநில அதிகாரமா தான் வச்சிருந்தது. எமர்ஜென்சி காலகட்டத்தில் அதை வந்து கன்கரண்ட் லிஸ்ட் கொண்டு வராங்க. அதாவது இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா அதிகாரங்களுமே வந்து 3 பட்டியல் இருக்கும். ஒன்று மாநில பட்டியல், முழுக்க முழுக்க மாநிலத்தினுடைய அதிகாரம். இன்னொரு மத்திய பட்டியல், முழுக்க முழுக்க மத்திய அரசாங்கமே முடிவு பண்ணிக்கூடியது. கன்கரண்ட் லிஸ்ட்னு சொல்லுவாங்க. இது பார்த்தீங்கன்னா மத்திய மாநில அரசாங்கங்கள் ஒன்றாக சேர்ந்து ஒரு முடிவெடுக்கக்கூடிய அதிகாரம் பட்டியல். அப்ப இந்த கல்வி அப்படிங்கிறது மாநில பட்டியலிருந்து நீக்கினதே தப்பு, திரும்பவும் மாநில பட்டியலுக்கு கொண்டு வரணும். இது குறித்து தான் தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய முதலமைச்சர் கடந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடி பேசினாரு. எப்படியாவது ஏற்கனவே இந்தியாவில் இருக்கக்கூடிய மாநிலங்களுக்கு எல்லாத்துக்கும் உரிமையாக இருந்த கல்வி உரிமை இருக்கு பாத்தீங்களா, திரும்பவும் அதை மாநிலத்துக்கே கொண்டு வர்ற வேலையை தான் நாம் அடுத்து செய்யணும் அப்படின்னு சொல்லி வெளிப்படையாக அவர் பேசியிருக்காரு. அதுக்காக நாங்கள் உச்சநீதிமன்றத்தை நாடுவோம், அதுக்காக சட்ட போராட்டங்கள் நடத்துவோம்னு அவர் வெளிப்படையாக சொல்லியிருக்காரு. அதனுடைய முக்கியத்துவம் நமக்கு புரியணும். மாநில அரசாங்கத்தினுடைய உரிமையாகத்தான் கல்வி இருக்க வேண்டும். கல்வி உரிமையில் நாம் ஒருபோதும் தளர்வே இருக்கக்கூடாது. இன்னைக்கு அதை கன்கரண்ட் லிஸ்ட்ல காங்கிரஸ் காலத்துல கொண்டு வச்சாங்க, திருப்பியும் நம்ம அதை மாநிலத்துக்கு கொண்டு வரதான் நம்மளுடைய வேலை. அப்போ இன்னைக்கு கன்கரண்ட் லிஸ்ட் இருக்கு, மத்திய மாநில ரெண்டும் சேர்ந்து முடிவெடுக்க வேண்டிய இடத்துல இருக்கு. இப்ப ரெண்டு பேரும் சேர்ந்து முடிவெடுங்கன்னா எடுக்கல. வெளிப்படையாக மத்திய அரசாங்கம் தன்னிச்சையா சில முடிவுகள் எடுக்கிறாங்க. இந்த தன்னிச்சையா எடுக்கக்கூடிய முடிவுகள் அரசியல் அமைப்பு சட்டத்திற்கு விரோதமானது. அதனாலதான் பாத்தீங்க அப்படின்னா மத்திய அரசாங்கத்துக்கும் மாநில அரசாங்கத்துக்கும் வரக்கூடிய பிரச்சனைகளை சால்வ் பண்றதுக்கான பிரத்யேக அதிகாரத்தை பயன்படுத்த சொல்லி நேத்தைக்கு தமிழ்நாடு அரசாங்கம் வெளிப்படையாக உச்சநீதிமன்றத்தை கேட்டிருக்காங்க. உச்சநீதிமன்றம் கண்டிப்பாக இந்த வழக்கை எடுப்பாங்க. எடுத்து விசாரிக்கப்படும் போது கண்டிப்பாக தமிழ்நாட்டுக்கு சாதகமாக தான் தீர்ப்பு வரும் அப்படின்னு நம்ம உறுதியாக சொல்லலாம். ஏன்னா போன வாரம் தான் பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்காங்க, புதிய கல்விக் கொள்கையை இம்ப்ளிமெண்ட் பண்ணக்கூடிய அதிகாரமோ அதை ஏற்கிறதோ அந்தந்த மாநிலத்துக்கு உரியது, அவங்களுடைய உரிமை, கம்பல் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி வெளிப்படையாக உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கு. இந்த சூழ்நிலையில தமிழ்நாடு அரசாங்கம் இந்த மோடி அரசாங்கம் பண்ணக்கூடிய அத்தனை அட்டூழியத்தையும் கொண்டு கொடுத்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக மோடி அரசாங்கத்திற்கு ஒரு மிகப்பெரிய நெருக்கடியை உச்சநீதிமன்றம் திரும்பவும் செய்வார்கள். அப்படி செய்யணும், அதுதான் ஒவ்வொரு தமிழர்களுடைய விருப்பம்.